ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் O L S சார்பாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தியான வசனம் தொடக்க நூல் மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது இறைவசனம். நீ மண்ணிலிருந்து உருவாக்கப்பட்டதால் அதற்கு திரும்பும் வரை நெற்றி வியர்வை நிலத்தில் விழ உழைத்து உன் உணவை உண்பாய். நீ மண்ணாயிருக்கிறாய், மண்ணுக்கே திரும்புவாய் என்றார். கிறிஸ்து இயேசுவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த வசனத்தில் தொடக்க தொடக்க வைத்து நம்முடைய தவக்காலமானது ஆரம்பமாகிறது. தவக்காலம் என்பது ஒரு மீட்பின் காலம், மனமாற்றத்தின் காலம், பரிகாரத்தின் காலம், நோன்பின் காலம். இப்படி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். சிலர் நினைப்பார்கள் இது துன்பத்தின் காலம், சுவையான பதார்த்தங்களை உண்ணாமல் இருப்பது, நமக்கு பிரியமான காரியங்களை செய்யாமல் இருப்பது என்று நினைக்கிறார்கள். அப்படி அல்ல. தவக்காலம் என்பது இயேசுவுக்கு பிரியமாக வாழ்வது. அவருக்கு பிடிக்காத செயல்கள், நம்மிடம் இருக்கும் போராமை, கோபம், மூர்க்கம், இச்சையான காரியம், சுயநலம், போட்டி, இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். இவற்றையெல்லாம் விட்டு விடுவதுதான் தவக்காலம். தவக்காலம் என்பது நம்மை வெறுப்பதல்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம் பாவங்களை கழுவி நம்மை தூய்மைப்படுத்தினாரே, அதுபோல துயரப்படும் மக்களின் மனது நிலை மனதில் நிலையை அறிந்து அவர்களுக்கு நம்மால் முடிந்ததை செய்ய வேண்டும். இயேசு பணிவிடை பெறுவதற்காக உலகிற்கு வரவில்லை, மாறாக பணிவிடை புரிவதற்காகவே வந்தார். நோன்பு என்பது நாம் உண்ணா உண்ணாமல் இருப்பது அல்ல, அந்த உணவை ஏழைகளுக்கு கொடுப்பதுதான் நோன்பு. இந்த தவ காலத்தில் நாற்பத்தி ஆறு நாட்கள் உள்ளன. அதில் ஆறு நாள் ஞாயிறு ஓய்வு நாளாக இருக்கிறது. மீதி நாற்பது நாட்களும் நமக்கு மீட்பின் காலமாக இருக்கிறது. மோசே சீனாய் மலையில் பத்து கட்டளைகளை பெற நாற்பது நாட்கள் உபவாசம் இருந்து பெற்றுக்கொண்டார். நினிவே மனம் மாற கர்த்தர் நாற்பது நாட்கள் கொடுத்து யோனாவின் மூலம் மக்களை காப்பாற்றுகிறார். இயேசு பாலைவனத்தில் நாற்பது நாட்கள் உபவாசத்துடன் செபித்து பணிக்கு செல்கிறார். இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்து தம் சீடர்களுடன் நாற்பது நாட்கள் அவரோடு இருந்து அவர்களை திடப்படுத்துகிறார். அப்படி நாமும் இந்த நாற்பது நாட்களில் நம்மை நாமே சரிப்படுத்துவோம். நம் ஜெபங்கள் சுயநலமாக இல்லாமல் பிறருக்காக ஜெபிக்க வேண்டும். பிறருக்காக ஜெபிக்கும் போது அந்த ஜெபம் அர்த்தமுள்ள ஜெபமாக இருக்கிறது. இயேசுவோடு எப்போதும் தொடர்பிலே இருக்க வேண்டும். ஜெபம் என்பது அவருக்கும் நமக்கும் இடையே உள்ள நல்ல உறவு. அந்த உறவை நிலைத்து நிற்க வேண்டும்.
ஜெபக்கூடத்தில் மட்டும் அவரோடு உறவில்லை. நம் வாழ்வில் ஒவ்வொரு நொடி பொழுதும் எங்கு சென்றாலும் எப்போதும் அவரோடு அவரோடு உறவில் இருக்க வேண்டும். அவருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவிக் கொண்டிருக்கின்றன, நம்மீது நோக்கமாயிருக்கின்றன. சிலுவை மரணம் இயேசுவின் துன்பத்தை மட்டும் நமக்கு உணர்த்தவில்லை, அவருடைய அன்பு, மன்னிப்பு, மீட்பு எல்லாவற்றையும் நமக்கு கற்றுத்தருகிறது. அது நம்மிடம் கடந்து வருகிறது. எனவே நம்மை நாமே இயேசுவிடம் அர்ப்பணித்து பாவங்களை அறிக்கை செய்து நற்செய்தி சொல்லும் பிள்ளைகளாக, பிறருக்கு உதவும் பிள்ளைகளாக, மன்னிக்கும் பிள்ளைகளாக வாழ வேண்டும். நாற்பது நாட்கள் மட்டுமல்ல, வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து நிலைவாழ்வை பெற்றுக்கொள்வோம். அதற்கு நாம் இந்த நாட்களை பயன்படுத்தி ஆயத்தப்படுத்துவோம், சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, இந்த நாளை தந்த கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கல்வாரி பாடுகளை தியானிக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்கிறீரே, அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, உமக்கு உகந்த பிள்ளைகளாய், சாட்சியுள்ள பிள்ளைகளாய் வாழ நீர் எங்களுக்கு மனமிரங்கும் சுவாமி. ஆமாண்டவரே, உம்முடைய இரத்தத்தினால் எங்களுக்கு விடுதலை அளித்து நோ நோய்களை அகற்றி எல்லாவற்றையும் நீர் எங்களுக்கு அப்பா உம்முடைய மரணத்தால் வெற்றி பெறச் செய்தீரே, அதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாள நாளில் அப்பா நாங்கள் நிரம்பி வழியும் பாத்திரமாய் உம்முடைய நற்செய்தியை அறிவிக்கும் பிள்ளைகளாய், பிறருக்கு உதவும் பிள்ளைகளாய் வாழ நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். நீர் அப்படி செய்துவிட்ட கிருபைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஜெபங்களை எல்லாம் மீட்பரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் இயேசுவோடு தொடர்பில் வாழ உங்களை வாழ்த்துகிறேன். Praise the Lord.